இந்த சந்தன மாலையை பரிசா வாங்குறதுக்கு நாற்பது வருஷம் உழைச்சிருக்கேன். இந்த மாலையை வாங்குறதுக்கு எத்தனையோ பேர் லைன்ல நிக்கிறாங்க. நான் இன்னைக்கு முந்திக்கிட்டேன். Hello.
Hello, retired employee Sundaram தான் பேசுகிறீங்களா?
ஆமா.
நாங்கள் கேகே ஃபண்ட்ஸ்லேருந்து பேசுகிறோம். உங்கள் ரிட்டையர்டு அமௌண்ட்டை எங்ககிட்ட ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பண்ணிக்கிட்டா வட்டி பதினஞ்சு பர்சன்ட். மாதம் மாதம் உங்களுக்கு நேராகவே வந்து வட்டியை தந்துடுறோம். உங்களுக்கு ஆஃபராக மெயினான இடத்துல ஒரு ஃப்ளாட்டை தரோம், அதுவும் ஃப்ரீயாக. என்ன சொல்கிறீங்க?
வேண்டாப்பா, இது என்னோட நாற்பது வருஷ வேர்வை. அதை நீங்க சாப்பிட பார்க்குறீங்க. என்னோட உழைப்பு உங்களுக்கு உப்பு கரிக்கும். நீங்க தண்ணி குடிக்கிற மாதிரி ஆயிடும். உழைச்சி சாப்பிடுங்க. வச்சிடுறோம். நண்பர்களே, கடைசி காலத்துல நம்ம உஷாரா இல்லைன்னா இந்த மாதிரி ஆளுங்க நம்ம உழைப்பை சுரண்டி சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. விழிப்போட இருங்க. உங்க சந்தனமாலை பத்திரம்.